ஜஸ்டிஃபிகேஷன் பேர், லெஃப்ட் சைடு ரைட் சைடு நகர்த்துறதுக்காக. ஸோ இது எல்லாத்தையும் இப்போ நம்ம பார்ப்போம், ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போது ஒரு லெட்டரை டைப் பண்ணுவோம். செலக்ட் பண்ணிவிட்டு கேன்சல் பண்ணிவிடுங்க. செலக்ட் பண்ணிவிட்டு டெலீட் போட்டால் டெலீட் ஆகிடும். இப்போ Gopala Krishnan அடிக்கிறேன். GOPALAKRISHNAN அடித்தாச்சு. அடித்த உடனே இப்போது இதை செலக்ட் பண்ணுறோம் சார். இப்படி வச்சு மவுஸை வச்சு இப்படி இழுத்தீங்கன்னா செலக்ட் ஆகிடும். இப்போ உங்களுக்கு இந்த சைஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த இடத்துக்கு போங்க. ஃபாண்ட்டு சைஸு கிளிக் அடிங்க, ஒரு 20ல் வைங்க. வந்தாச்சா? 20 சைஸில் வந்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இது டைம்ஸ் நியூ ரோமனில் இருக்குது. அதை மாற்றுறதுக்கு இந்த இடத்துக்கு போங்க. ஃபாண்ட்டை போய் செலக்ட் பண்ணிங்கன்னா ஏரியல், நிறையா எதை வேணால் செலக்ட் பண்ணலாம். இப்போ ஏரியல் வந்தாச்சா? Very simple. So இந்த மாதிரி நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு சைஸையும் இன்க்ரீஸ் பண்ணலாம், ஃபாண்ட்டையும் மாற்றலாம். அதுக்கு அடுத்தா போல் இப்போ இது செலக்ட் பண்ணிவிட்டு எல்லாமே செலக்ட் பண்ணணும். இது வரைக்கும் பார்த்தீங்களா, போல்டு கிளிக் அடிங்க. இப்போ போல்டில் இருக்குது பாருங்கள். வெளியில் வந்து கிளிக் அடி செலக்ட் பண்ணிட்டு வெளியில் வந்து கிளிக் பண்ணால் தெரியும். அதே மாதிரி எல்லாமே செலக்ட் பண்ணணும். எப்படி செலக்ட் பண்ணுறது? மவுஸை கொண்டு இப்படி வச்சுக்கோங்க, அப்படியே இழுங்க. மவுஸை ப்ரெஸ் பண்ணிவிட்டு செலெக்ஷன் ஆகிப்போச்சு. இப்போ அடுத்த போல் இதை இட்டாலிக்கில் மாற்றணும். ஐயை ப்ரெஸ் பண்ணுங்கள், இட்டாலிக்கில் மாறி எடுத்து பாருங்கள். வெளியில் வந்து ப்ரெஸ் பண்ணணும் ஒரு ட்ரிப்பு. மவுஸை கிளிக் பண்ணால் என்ன இல்லைன்னு தெரியும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போல்டும் இட்டாலிக்கும் செலக்ட் பண்ணியிருக்கேன். இந்த கலரை பார்த்து கண்டுபிடிச்சிடலாம் நீங்கள். அதுக்கு அடுத்தா போல் நீங்கள் அண்டர்லைன் பண்ணணுமா, திருப்பி இதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு யூவை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இப்போ அண்டர்லைன். இப்போது இந்த வரியில் போல்டு செலக்ட் பண்ணியிருக்கோம், இட்டாலிக் செலக்ட் பண்ணியிருக்கோம், அண்டர்லைன் செலக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ போல்டு வாண்டான்னு சொன்னாங்க ஒரு ட்ரிப் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு இந்த போல்டை போய் திருப்பியும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நார்மலுக்கு வந்தாச்சு. அடுத்தது இப்போது இட்டாலிக் வேண்டியதில்லை, ப்ரெஸ் பண்ணுங்கள், நார்மலுக்கு வந்துடும். அதே மாதிரி இப்போ அண்டர்லைன் தேவையில்லை, ப்ரெஸ் பண்ணுங்கள், நார்மலுக்கு வந்துடும். ஜெயராமன் அடிக்கிறாங்க, JAYARAMAN. Enter அடித்த உடனே ஒரு ரெட் லைன் வருது பாருங்கள். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா கர்சருக்கு மேலே கொண்டு வாங்க. கொண்டு வந்தோடனே ரைட் கிளிக் பண்ணுங்கள். ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இக்னோர் ஆல்னு கொடுத்துட்டிங்கன்னா இவ்வளோ பேர் தெரியுது உங்களுக்கு, எது கரெக்டான பேருங்கிறது தெரியுது. ஜெயராமன் இதெல்லாம் இதில் உள்ளது. பட் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம கரெக்டாக தான் அடிச்சிருக்கோம். பட்டிங்கன்னா அது ஷேப்பு கூட போயிடும். ஓகேயா? ஸோ அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கை கண்டுபிடிக்கிறதுக்காக தான், வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ அடுத்தா போல் இந்த ஜெயராமன்கிறத காப்பி பண்ணி எவ்வளோ வேணாலும் பண்ணலாம். அப்படியே செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு பாருங்க, இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு எடிட்டில் போய் காப்பி ஆகிட்டு இப்போ காப்பி ஆன பிறகு நீங்கள் பேஸ்ட் பண்ணணும். இதையும் என்ன பண்ணுறேன், கர்சர் வச்ச அப்புறம் எடிட்டில் போயும் பேஸ்ட் பண்ணலாம். இப்படி போயின்னா பேஸ்ட் ஆகிடும். அதுக்கு பதிலாக நீங்கள் கண்ட்ரோல் வி போடலாம். கண்ட்ரோல் வி போடலாம். அதை பாருங்கள், கண்ட்ரோல் வி பேஸ்ட் ஆகுது பாருங்கள். இந்த காப்பிக்கே நம்ம பண்ணினது செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே போய் எடிட்டில் போய் காப்பி போட்டோம். அதுக்கு பதிலாக செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு இது வரைக்கும் பாருங்கள், இந்த காப்பி ஐக்கானையும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் அங்கே போக வேண்டிய விஷயமே கிடையாது. ஜஸ்ட்டு காப்பி. இப்போ காப்பி ஆகிட்டது. இப்போ அடுத்தா போல் ஒரு என்ட்ரு அடிச்சுட்டு பேஸ்ட்டு இந்த வரைக்கும் பார்த்தீங்களா, பேஸ்ட்னு வருது பாருங்கள். இந்த மெனு கொடுத்தீங்கன்னா பேஸ்ட் ஆகிடும். ஸோ நீங்கள் திருப்பி திருப்பி கிளிக் அடிச்சுட்டே இருந்தால் பேஸ்ட் ஆகிட்டே இருக்கும். ஓகேயா? ஸோ நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் ஒரே வரியோ ஒரு பேராகிராஃபையோ ரிப்பீட் பண்ணணும்னா காப்பி அண்ட் பேஸ்ட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். அதுக்கு அடுத்து அப்புறம் நம்ம பார்க்க போகிறது அலைன்மெண்ட்டு. அதாவது இது லெஃப்ட் அலைன்மெண்ட்டு, இது சென்டர் அலைன்மெண்ட்டு நடுவில் இருக்கிறதுக்கு, இது அலைன்மெண்ட்டு ரைட்டு, இது ஜஸ்டிஃபைன்னு பேர். இதுலேயே இருக்குது பாருங்கள், கொண்டு வச்சிங்க, சந்தேகம் வந்து அதிலேயே பார்த்துங்க நீங்கள். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை செலக்ட் பண்ணுறேன் சார். செலக்ட் பண்ணோம் ஃபஸ்ட்டு. செலக்ட் பண்ணிவிட்டு இதை கிளிக் அடிங்க, சென்டருக்கு வந்துடும் பாருங்கள். அதே மாதிரி அடுத்த லைனை கிளிக் பண்ணிங்கன்னா ரைட்டு எக்ஸ்ட்ரீம் எண்டு போயிடும். ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னால் நீங்கள் அடிக்கிற பூரா வரிசையாக ரெண்டு பக்கமும் ஒரே ஈவனாக வரும் சார். அவ்வளோதான். ஸோ இது முக்கியமாக நீங்கள் எப்போன்னா அடிக்கும்போது இதை எது வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ லெட்டர்லாம் அடிக்கும்போது சாதாரண இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஹெட்டிங்லாம் அடிக்கும்போது நடுவில் இதை கிளிக் அடிச்சிங்கன்னா அந்த மாதிரி டாப்பிக்கில் வந்துடும். ஸோ இது அலைன்மெண்ட்ஸுக்கு இந்த 4 இருக்குது. எது செலக்ட் ஆகிருக்குமோ அப்போ அந்த கர்சரில் நீங்கள் போனீங்கன்னாக்கா இந்த இடத்துல இப்படியே நிற்கும். இப்போ செலக்ட் பண்ணோன்னாக்கா இந்த கர்சர் பார்த்தீங்களா, இந்த கர்சரில் தெரியுது பாருங்கள், எந்த இது அலைன்மெண்ட்டை நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோங்கிறத கர்சர் மூவ்மெண்ட்லேயே நம்ம கண்டுபிடிக்கலாம். ஓகே, சில சமயம் தெரியும். ஓகே, எப்போதும் அந்த கர்சர்லேயே பார்த்தீங்கன்னா அந்த ஜஸ்டிஃபிகேஷன் தான் தெரியும் உங்களுக்கு. இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எதை செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அங்கே தான் லெட்டர் ஆகும். இப்போ நீங்கள் சென்டர் இப்போ வந்தாச்சு, இப்போ சென்டரை செலக்ட் பண்ணிட்டீங்க. இப்போ அடிக்கிற லெட்டர் பூரா சென்டர்லேருந்து கரெக்டாக பிரியும். ஓகே, அடுத்தா போல் இதை செலக்ட் பண்ணிங்கன்னு வச்சுங்க, அடிக்கிற லெட்டர் பூரா அங்கேருந்து தான் வரும். இப்போ பாருங்கள், செலக்ட் பண்ணியாச்சு, டெலீட் பண்ணிட்டு இப்போ அடிக்கிறோம். இங்கே செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ணிட்டு அடுத்தாப்போல் ப்ரொசீட் பண்ணுறீங்க, அங்கே தான் அடிக்கும். ஓகேயா, எதை செலக்ட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அங்கே தான் அந்த இதில். அதே மாதிரி சென்டராக செலக்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க. இப்போ சென்டருக்கு போனால் லெஃப்ட்டு, இதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா லெஃப்ட்டு போயாச்சு. இப்போ இங்கே அடிச்சிங்கன்னா எல்லாமே லெஃப்ட்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். புது புது லைன் பூரா லெஃப்ட்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ஓகே, ஃபஸ்ட்டு இந்த மெனுவில் பேஜ் செட்டப் பார்க்குறோம். அதாவது பேஜ் நமக்கு என்ன சைஸில் இருக்கணும்.